வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிங்கவரம் என்ற ஊரில் உள்ள திருநாதர் குன்று தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். திருநாதர் குன்றா, அங்க என்ன இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? தமிழில் உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த உயிரெழுத்துக்களில் ஒரு எழுத்தான ஐ எழுத்து உருவான இடம் அல்லது ஐ எழுத்திற்கு வடிவம் தந்த இடம் அல்லது தமிழுக்கு எழுத்து தந்த மலை என பல்வேறு சிறப்புகளை உடையதுதான் இந்த திருநாதர் குன்று. இந்த பதிவுல நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐ எழுத்து உருவான இடம், இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களின் புடைப்புச் சிற்பங்கள், மூன்று கல்வெட்டுக்கள், சமணர் படுக்கைகள் என பல விஷயங்கள் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த மலைக்கு சிறுகடம்பூர் மலை என்றும் சிங்கபுரி என்றும் பெயருண்டு. மலையின் அடிவாரத்திலிருந்து இந்த குன்றின் மீது ஏறுவதற்கு படிக்கட்டு வசதிகளும் இருக்கு. படிக்கட்டு மூலமா ஏறி இப்ப நம்ம மேல வந்துட்டோம். இங்க ஒரு பெரிய பாறையில தீர்த்தங்கரரின் சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுல என்ன சோகமான விஷயம் பார்த்தோம்னா, அந்த பாறை பாதி பாறை உடைந்த நிலைமையில் இருக்கு. வரலாற்றில் தமிழுக்கென எப்பொழுதுமே ஒரு தனி இடம் உண்டு. பல இடங்களில் கிடைக்கப்பெறும் பழமை மிகு பொருட்கள், அகழ்வாய்வு மூலம் கிடைக்கப்பெறும் முக்கிய துருப்புக்கள், மாறுபட்ட பாறைகள், கோவில்களில் காணப்படுகின்ற சிற்பங்கள், சுவடிகள், இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற திருநாதர் குன்றில் காணப்படும் தகவல்கள் என பல விஷயங்கள் தமிழுக்கு மேலும் பெருமை சேர்த்து கொண்டே செல்கின்றது. இங்க ஒரு சிறு குகையும் இருக்கு, நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம். இந்த குகை சமண துறவிகள் தங்களது புகலிடமா பயன்படுத்தி வந்திருக்காங்க. குகையின் கீழ்ப்பகுதியில தற்பொழுது மண் படிந்திருப்பதனால சமணர்களின் படுக்கையா இல்லையா என்பது சந்தேகமாகவே உள்ளது. இந்த குகையை பார்த்துட்டு கொஞ்ச தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா இரண்டு பாதைகள் பிரியும். அதுல வலதுபுறம் போனோம் அப்படின்னா கல்வெட்டுக்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இடதுபுறம் போனோம் அப்படின்னா இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களின் சிற்பங்களை பார்க்க முடியும். இப்ப நம்ம தீர்த்தங்கரர்களின் சிற்பத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கல்வெட்டை போய் பார்க்கலாம்.
இந்த சமணர்கள்லாம் யாரு? சமணர்கள் நமக்கு என்ன செய்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமணர்கள் மக்களுக்கு கல்வியையும் மருத்துவத்தையும் போதிச்சிருக்காங்க. இப்ப நம்ம பள்ளிக்கூடம் படிச்சுட்டு இருக்கோம்ல, அப்போ அது சமணர் பள்ளியா இருந்தது. அந்த சமணர் பள்ளி தான் இப்பொழுது மாறி பள்ளிக்கூடம், ஸ்கூல் அப்படின்னு நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதை தெரியுது பாத்தீங்களா, ஒரு பெரிய பாறை. பெரிய பாறைக்கு மேல இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களின் சிற்பம் ரொம்பவே அழகா செதுக்கப்பட்டிருக்கு. அதுல மேல பனிரெண்டு சிற்பங்கள், கீழே பனிரெண்டு சிற்பங்கள் என இரு வரிசைகளில் அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பங்கள் சமணத்தை பரப்பிய தீர்த்தங்கரர்களின் திருமேனி எனவும் குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொரு சிற்பத்திற்கும் இடைவெளிகள் விட்டு அமர்ந்த நிலையில் அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு சிற்பத்திற்கும் முக அமைப்பு வெவ்வேறு நிலையில் மாறுபட்டு அழகாக இருக்கு. தலையின் மேற்பகுதியிலும் முக்குடைப்பு அமைப்பு காணப்படுது. வரலாற்று சிறப்புகளை உணர்த்தும் இந்த அதிசய திருநாதர் குன்று இந்த சிற்பங்களோடு நின்றுவிடல, தமிழின் சிறப்பை எடுத்துரைக்கும் வகையில் மூன்று முக்கிய கல்வெட்டுக்களும் இங்கு உள்ளது. அந்த கல்வெட்டில் சந்திரநந்தி ஆசிரியர் எனும் சமண துறவி ஐம்பத்தி ஏழு நாட்கள் உண்ணாமல் நோம்பிருந்து உயிர் துறந்தார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டின் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீர்த்தங்கரர்களை பார்த்துட்டு திரும்பினதும் பக்கத்துல ஒரு பெரிய பாறையில நின்ற கோலத்தில், அதாவது நிர்வாண கோலத்தில் இங்க ஒரு சிற்பம் இருக்கு. நிர்வாண கோலத்தில் உள்ள தீர்த்தங்கரரின் சிற்பம் இங்க இருக்கு. இந்த குன்றிற்கு திருநாதர் குன்று அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேமிநாதர், பார்சோநாதர், ஆதிநாதர் என நாதர்கள் இருக்கிறதுனால திருநாதர் குன்று அப்படின்ற பெயர் வந்திருக்கு. செஞ்சி பகுதியில் வாழும் சமணர்கள் சித்திரை மாதத்தில் இங்கு வந்து இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களின் சிற்ப தொகுதிக்கு நீராடி பூஜைகள் செய்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இங்க இருந்து பார்க்கும் பொழுது செஞ்சி நகரமே ரொம்பவே அழகா தெரியுது. அது தெரியுது பாத்தீங்களா, அதுதான் செஞ்சியில் உள்ள ராஜா கோட்டை.
செஞ்சி நகரமே முழுமையாக தெரியுதுங்க. அது தெரியுதுல ஒரு கோபுரம், அதுதான் சிங்கவர பெருமாள் கோவில். சிங்கவர பெருமாள் கோவிலுக்கு போகும் வழியில தான் இந்த Thirunathar kundru இருக்கு. செஞ்சியில் உள்ள ராஜா கோட்டை, ராணி கோட்டை, சிங்கவர பெருமாள் மூன்றையும் நம்ம சேனல்ல பதிவிட்டுள்ளோம். இதுவரை பார்க்காதவர்கள் பாருங்க. அது தெரியுது பாத்தீங்களா, அதுதான் ராணி கோட்டை. இதுதாங்க ஐ எழுத்து உருவான கல்வெட்டு. ஆரம்ப காலத்துலலாம் ஐ எப்படி எழுதுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆ போட்டு யா போட்டு புள்ளி வைப்பாங்க. அதுதான் ஐ என்று படிச்சாங்க. இதுதான் நான் சொன்ன கல்வெட்டு. தமிழ் பிராமி எழுத்துல இருந்து வட்டு எழுத்தாக மாறின காலத்துல தான் இந்த கல்வெட்டு செதுக்கியிருக்காங்க. சந்திரநந்தி எனும் ஆசிரியர் ஐம்பத்தி ஏழு நாட்களும் இளைய பட்டாகரர் முப்பது நாட்களும் உண்ணா நோம்பிருந்து உயிர் துறந்துள்ளனர். அது மட்டும் இல்லாம இங்கிருந்த கோவில் விளக்கெரிய நானூறு ஆடுகள் தானமாக அளித்ததையும் இந்த கல்வெட்டு மூலமாக நம்மளால அறிய முடியுது. நன்றி.